நார்மலா ஓடும். நடுபரவிகின்ற பெரியமட்டையடி பட்சியத்திர 1ல

நடைபெற்றுக் கொண்டு எலும்பு குடியா கல்லா போட்டையா புரமா ஒன்றல்ல ஒன்பது வண்டி ஒன்பது வண்டியா

இரண்டாமத சூன்றாவதாக தொழில்ப்பட்டி நான்காவதாக ஈழாப்பகுதி ஐந்தாவதான அபிங்காபுரம் ஆறாவதாக வெள்ளிப்பட்டு புதுப்பதி ஏழாவதான எறும்புடி எட்டாமத சுதாரண பாட்டியா ஒன்றல்ல இல்ல இரண்டு பட்டியல் பட்டவா அபஞ்சாபுரம் ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி டி புதுப்பட்டி ஏழாவதாக எருபுடியா எட்டாவதாக வெள்ளாப்பேட்டை ஒன்பதாவதாக கிடாரி பட்டியா ஒன்றல்ல முதல் படித்து ஏழாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரியவண்டி மதத்தில் வண்டிகள் ஒன்பது வண்டிகா முதல் படித்து பெறுவதற்கு மாவட்ட மத கட்டியை இரண்டாவதாக பிரதாமதி கருப்பா போலா ஓட்டி வருகின்ற சாரல் கத்திரி மூன்றாவதாக ஐந்தாம் ஆதி குருசாமி நினைவாக கவிசாரன் ஓட்டி வருகின்ற சாரதி கஜிரமான் நான்காவதாக திருத்த சட்டி சாதனை ஓட்டி வருகின்ற சாரது ஐந்தாவது ஆக அவர் பத்தமர் ஆட்சி வருகின்ற ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி திரு அலைகுரு சாமி துணை நிலவாசர் நினைவாக சுந்தர் திரு பிரத்பட்டி சின்னசாமி அம்மல நிர்வாக ஓட்டி வருகின்ற சாரில் பதினெட்டாம் ஒன்றது வட்டியா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வட்டி பத்திரத்தில் சிவகங்கை மாவட்டம் உக்கோ விழாவினை பார்வையிட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நிறுத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வட்டி பட்டியத்தில் இரண்டு அல்ல ஒன்பது வட்டிகள் ஒன்பது வட்டிகள் முதல் படிக்க

சிவகங்கை மாபட்டி கருப்பு நினைவாகி ஓடி வருகின்ற நான்காவதாக ஐநாங்குடிய நினைவாக நான்காம் தீபா அப்படியே போனார் முதற் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாபட்டி இரண்டாவதாக மூன்றாவது ஆதி குருசாமி ஐநாங்குலியா நான்காவதாக துரும்பு கட்டி சாங்கமா ஐந்தாவதாவது வரியாக பட்ட அரையாக சுத்தாபட்ட ரானி மட்டும் இரபகுழியா எட்டாவதாக இராரி கட்டிய அல்ல சேட்டையா ஒன்றமட்ட மண்டப எந்த மாதிரி Hey, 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 oh, hey! Oh. இரண்டாவத மக்கள்வியாண்டு கவிதை அபுரம்

கடுமையான <laughs> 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 முதல் படிச்சு சிவகங்கை மாவட்ட மதவட்டி தேர்ந்தார் பிரதமர் தையல் நாயி கருப்பையா போனார் மூன்றாவதாக நான்காவதாக விண்ணகைப்பட்டி ஸ்ரீ அலை கருப்பை சாமி தலை யாரும் நடராத்த நம்ம மறைவாக ஐந்தாவதாக பெருந்தி சேதனா ஆறாமத்தாக அபியாக பசுங்க ஏழாவதாக வரும்போது வாணிய முடியா துணாவை பட்டியா இரண்டாண்டிகள் வண்டிகள் முதல் குறித்து முதல் குறிப்பு பெருவதற்கு மாபட்சா மதகுருக்கு அழகு தவணை ஆட்களை தவறா

முதலாமட்டி பி ஆர் அழகா முதல் பரிசு பெறுவதற்கு இரண்டாம் கையாகி கருப்பையான் கூட

کو د کو پوي کريتا اوڑی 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 اوڑا اوڑا ارا پوي کريتا ستا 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 اوتورو ته ديو مليو دکره سداجن کي باهو سدا راتو بيتاي 그러니까 ம <laughs> முதல் படிப்பில் பெருவதற்கை முதல் பரிசில் பெருவத இருக்க சிவகங்கை மாபெட்டா சிவகங்கை மாவட்டம் முதல் பரிசை பெறுவதற்கு மதகு பட்டியை ஜெந்த பி ஆர் அழகா முதல் பரிசை பெறுவதற்கு மதகு பட்டி பி ஆர் அழகு இரண்டாம் பதிவை பெறுவதற்கு பிரதிநாயகி கருப்பையா போனார் பரிசை பெறுவதற்குதாங்குடி ஆதி குருசாமியா நான்காவதாக ஒன்றுல்ல இரண்டு அல்ல போட்டா வண்டிகளிலேயே தற்கொல் பரிசை பெறுவதாக இருக்கிறார் சிவகங்கை மாவட்ட மதகு பட்டியா இரண்டாவது பரிசு பெருமகருக்கை தையல் நாயகி கருப்பையா சொன்னார் ஐயாங்குடி ஆதி குருசாமி நான்காவது குடிசை பெருமகருக்கா வெள்ளரிப்பட்டி சேர்ந்தார் செய்தார் சுபாஷ்

ಕೊಡ್ಕೊಡಿ ಕೊಟ್ಟು ಕೊಟ್ಟು ಕೊಡಿ ಮತ್ತೆ ನಾನು ನನಗೆ கட்டி பெறுவதாக சிவகங்கை மாமட்ட அதிர் கையல்லி கருசல் வண்டி தெரியாத சித்தாங்க சித்தாசாமி முதல் கட்சி அகிலபதிசாமி துணை நடராஜர் சிவசாமி

முதல் படிப்பு பெருமவரைக்கு சித்தகட்டை மாவட்ட பாத்தாக்கி கருட்ட முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி விராமதி தையல்லாகி கருப்பையா போனாடியா இரண்டு நாள் பரிசு பெறுவதற்கா கீபங்கடி மாமச்ச பந்தறு மோதமற ஓடு மோதமற ஓடு அந்த ஒடங்கிக்கு பேரு வரைக்கும் இந்த பச்ச பைக்கா பைக்க போடு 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 ஓடி கே ஓடி கே ஓடி கே

இரண்டாவதாக ஐயாங்குடி ஆதி குருசாமிய கவி சரா நான்கு பரிசு செல்வதற்கு மத்திய பி ஆர் அழகா முதல் பரிசு பெறுவதற்கு பிரதாபதி பிரதாபதி பையல் நாயகி கை கையா போனார்

Thank okay. you.